நான் சொன்னப்பவே கையை விட்டுட்டேன், நீங்க தான் விடாம புடிச்சிட்டு இருக்கீங்க. அசடு வெளியே கையை எடுத்தவன், நேரத்தோட வீட்டுக்கு போகணும், வாங்க கிளம்பலாம், நேரமாகிவிட்டதை உணர்ந்தவன் தன்யாவை அழைத்து கொண்டு அவள் வீட்டிற்கு நடந்து செல்லும் தூரம் வரை காரில் சென்று காரை நிறுத்த இறங்குவதற்கு முன் அவன் எதிர்பாராத தருணத்தில் அவன் கன்னத்தில் அவள் முத்தமிட்டு மீண்டும் தடுமாறி போனான். நீண்ட நாளைக்கு பிறகு அன்றைய மாலை பொழுது சந்தோஷமாக கழித்தவள் அதே உற்சாகத்தோடு வீட்டிற்கு செல்ல அந்த நேரம் பார்த்து கைபேசி சினுங்க அருண்தான் என்று காதில் வைக்க அந்த மர்ம குரலின் பேச்சு அவளின் நெஞ்சை ஈட்டியால் தைப்பது போல் இருந்தது. அந்த செல்போனின் குரல் இருந்து வந்த மிரட்டல் அவளை திகிலடைய செய்தது மட்டும் இல்லாமல் மனதில் கிளி உண்டாக்கியது என்னவோ உண்மைதான். ஏன் எனக்கு மட்டும் இப்படி யாராய் இருக்கும், எதற்கு என்னை மிரட்ட வேண்டும்? முகமெல்லாம் வியர்த்து ஒருவித படபடப்புடன் வீட்டுக்கு வந்த மகளை பார்த்த தன்யாவின் அம்மா, வாமா, என்ன முகம் பேயடைஞ்ச மாதிரி இருக்கு? ஒண்ணுமில்லம்மா, வழியில வெறிநாய் பின்னாடி வந்தது, அதான் பயத்துல பொய்யுடன் போலியாக சிரிக்க வைக்க மகள் என்னவோ மறைக்கிறாள் என்பதை ஊகித்தவளாய், போய் முகம் அலம்பிட்டு வா, காப்பி போட்டு எடுத்து வரேன். என்னோட 5 வருஷ சர்வீஸ்க்குள்ள இவளை ஒரு நல்லவனுக்கு கொடுத்துட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். எவ்வளவு நாளைக்கு தான் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கிறது? முணங்கியவாறே அடுப்பறைக்கு சென்று அம்மாவை கண்டு கொள்ளாமல் சரிமா என்றவள் தன் அறைக்கு சென்று அப்படியே கட்டிலில் முகம் புதைத்து அழுது அழுது எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? கண்ணில் நீர் வர விசும்பிக் கொண்டவள் அம்மா வரும் அரவம் கேட்கவே நல்ல பிள்ளையாய் முகம் கழுவி பாத்ரூம் சென்று பின் அம்மா கொடுத்த காபியை அருந்திவிட்டு புத்தகத்தை விரித்து வைத்து படிக்க தொடங்கினாள். கண் மட்டும்தான் புத்தகத்தில் பதிந்ததே தவிர மனம் முழுவதையும் அருண் ஆக்கிரமித்திருந்தான். தனக்கு வந்த போன் உரையாடலை பற்றி அருணுடன் பேசலாமா வேண்டாமா என்று யோசித்தவள் அம்மா வேறு அருகில் இருந்ததால் அந்த யோசனை அப்பொழுது கைவிட்டாள். தான் தெரிந்த யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லையே, யாராய் இருக்கக்கூடும்? கல்லூரியில் கூட படிக்கும் பையனா? தோழிகளில் ஒருத்தியா? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. சுதா தவிர தன் காதல் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க இது எப்படி நடந்த மதி பலவாறு புலம்ப இதயத்தை சுத்தியால் அடித்தது போல அந்த பேச்சு அடிக்கடி நினைவுக்கு வந்து வலிக்கச் செய்தது. அப்பா இருந்த வரைக்கும் அவளுக்கு எல்லா விதத்திலும் ஆதரவாயும் அவர் முகம் கோணாமலும் கேட்டதையெல்லாம் வாங்கி தருபவராகவும் இருந்தார். அவர் காலமானதற்கு பிறகு அவளை அதிகம் கவர்ந்தது அருணாகத்தான் இருக்க முடியும். அருணுடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவான பேச்சும் அவளை கவர்ந்தது. அவனிடம் மனதை இழக்கச் செய்தது என்னவோ உண்மைதான்.
அந்த உறவு இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல வளர்ந்து பூ பூக்க தொடங்கி வருகிறது. அதற்குள் அந்த போன் பேச்சு அவளின் மன உளைச்சலை பழைய நிலைக்கு தள்ளிவிடும் போல் இருக்கிறதே. அந்த செல்போன் பேச்சை ரிவெஞ்ச் செய்ய, ஹலோ, நீ தன்யாவா? இங்க பாரு, ஒழுங்கா காலேஜ் போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு லவ் பண்றேன் அருண் கூட சுத்தி திரிஞ்சிட்டு இருந்தேன்னு தொலைச்சிடுவேன். அந்த ஆண் குரல் மிரட்ட, யார் நீங்க? பயத்துடன் கேட்க, நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, முதல்ல அந்த அருணோட தொடர்பை கட் பண்ணு. உன் ஜாதியில ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, மீறின தொலைச்சு புடுவேன். போன் சற்றென்று துண்டிக்கப்பட்டது. அவள் முகத்தில் 1000 மின்னல்கள் ஒரே சமயத்தில் மோதி அதிர்ச்சி அக்கணம் தோன்றி மறைந்தது. இரவு உணவிற்கு பிறகு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு சுற்றி போனை பார்த்தபடியே இருக்க செல்போன் சினுங்கியது. அப்போதைய நிலைமையில் போனை எடுக்கவே பயந்தாள். மறுபடியும் விடாமல் போன் அடிக்க யார் என்று பார்த்தவளுக்கு அது அருணாக இருக்க உயிர் போய் உயிர் வந்தவளாய் காதில் போனை வைக்க, என்ன தனியா தூக்கம் வரலையா? அவன் சொன்னவுடன் அவள் கேவி கேவி அழத் தொடங்க அருண் பதறிவிட்டான். பின்னர் நடந்த விவரங்களை எல்லாம் அவள் கூற, இதுதான் இதுக்காகவா பயந்துட்டே? இப்ப நேரம் என்ன? 12:01 ஏப்ரல் 1 டிஜிட்டல் கிளாக்கில் தெரிய, ஏப்ரல் ஃபூல், ஏமாந்த ஃபூல், ஹ ஹ ஹ வாய் விட்டு அருண் சிரிக்க, ஓ இதெல்லாம் உங்க வேலையா? இப்படியா பொண்ணை அழ வச்சு பாக்குறது? குழந்தைத்தனமா இருக்கு. சாரி தனியா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே யாராவது ஏப்ரல் ஃபுல் பண்ணணும் ஆசை. நீ சரியா இன்னைக்கு மாட்டிக்கிட்ட. நல்லா இருக்கு உங்க ஆசை. யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க தான் நம்மள பயமுறுத்துறாங்கன்னு சாயந்தரத்துல இருந்து பயந்துட்டே இருந்தேன். ஒன்னும் பயப்படாத, நம்மள யாரும் கிட்ட நெருங்க முடியாது. நிம்மதியா தூங்கு, குட் நைட். நீங்க இவ்வளவு அக்கறை எடுக்கிறத நினைச்சா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கூட இருக்கணும் போல இருக்கு Arun. I love you. Me too. எனக்கு தான் அதுக்கு தான் கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கேன். வராத உறக்கம் தானாக வர தொடங்க கனவில் அருண் வர துவங்கினான். மறுநாள் வழக்கத்திற்கு மாறாக உற்சாகமாய் தன்னை அலங்காரம் செய்து தன்யா கல்லூரிக்கு சென்றாள். நேற்று நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் அசை போட்டபடி நடக்க அவளுக்கு எல்லாம் கனவு உலகமாக நடந்தபடி இருந்தது. காற்றில் உதிரும் இலைகளும் மரங்களும் அவளுக்கு வாழ்த்து பாடுவதும் கிளைகள் எல்லாம் தாளம் போடுவதும் போல உணர்ந்தாள். தான் மட்டும் தனியாய் ஒரு தேவதையாய் அந்த கல்லூரியில் மிதந்து செல்வதாய் தோன்றியது. என்னடி எங்களை கண்டுக்காம அப்படியே போற? தோழி சரிதா அவளை இடைமறிக்க சுயநினைவுக்கு வந்தா. ஆ, என்ன சொன்ன? ஏதோ என்னடி, யார் அவன் எங்களுக்கு தெரியாம? அவள் விடாப்பிடியாக அவள் கையை பிடித்து இழுத்து நிறுத்த, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏ எங்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினைச்சியா? நேத்து உடம்பு சரியில்லைன்னு பொய் தானே சொன்னேன். இல்லடி, நெசமா உடம்புக்கு முடியல, லேசா வயிற்று வலி. வயிற்று வலியா? இல்ல அடி வயிற்றுல பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி இருந்ததா? சீச்சி, ஏய் என்ன அவள அடிப்பது போல கையை உயர்த்த அதற்குள் தோழிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வகுப்புக்கு செல்ல நாளினதை உணர்ந்த தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவர்கள் சேர்ந்து வகுப்புக்கு சென்றனர். மதியம் உணவு இடைவேளை. சுதாவை மட்டும் தனியாக அழைத்துச் சென்று தன்யா அவளிடம், சுதா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவள் தன் காதல் விஷயம் மற்ற தோழிகளுக்கு தெரியுமா என்று கேட்க, அதப்படி நானே சொல்வேன், நீ சொன்னாதான் உண்டு, ஏதாவது பிரச்சனையா? இல்ல சரிதா காலையில கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, நீ சொல்லிட்டியோன்னு கேட்டேன், பிளீஸ் கொஞ்ச நாளைக்கு சொல்லாத சுதா, நானே மெதுவா உங்ககிட்ட சொல்றேன். சரிடி, நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் அருணை நேர்ல பார்த்தேன். அப்படியா, சென்னையில இருக்கார் மாமா. என்ன பண்றார்? அத பத்தி தான் உன்கிட்ட பேசணும், நீ தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். சொல்லு, முடிஞ்சா செய்யறேன். அவர் இப்ப கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கார், எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. மெய்யாலுமே வருத்தத்தோடு சொன்னவள், நீ பிரகாஷ் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், அவருக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது ஆபீஸ் வேலை கிடைச்சிடும். பாவமா தெரியாத வேலையில கஷ்டப்படுறாரு. தன் மாமா வேலைக்கு மற்றொருத்தி சிபாரிசு செய்ததும் சுதாவின் கண்ணில் ஈரம் எட்டி பார்த்தது. இமையை நனைத்தது. நானும் மாமாவை பார்க்கணும் போல இருக்கு. நான் பிரகாஷ் கிட்ட இதை பத்தி பேசுறேன். நாம 4 பேரும் ஒரு நாள் கூடி பேசலாம். ரொம்ப thanks D. எதுக்கு thanks? என் மாமாவுக்கு இது கூட செய்ய மாட்டேனா? ஒரு நல்ல பொண்ணாதான் மாமா நேர்த்து எடுத்து இருக்கிறார் என்று பெருமையில் தனக்கு வாய்த்த வாய்ப்பை போய்விட்டது என்ற துக்கத்திலும் அதே சமயம் தன்யாவின் மீது சுதாவுக்கு கொஞ்சம் பொறாமையும் ஏற்படதான் செய்தது. ஒரு விடுமுறை தினத்தில் ஏற்கனவே பிரகாஷ் கொடுத்த உறுதிமொழியை ஞாபகப்படுத்தி சந்திக்க வர வேண்டும் என்று சுதா கூற, அதற்காகவே காத்து கிடந்தவன் போல மறுபேச்சு சொல்லாமல் சம்மதித்தான் பிரகாஷ். தன்யாவிடம் அருணிடமும் சந்திக்க இடத்தையும் நேரத்தையும் கூறியவள் முன்கூட்டியே கிளம்பி அந்த காஃபி ஷாப்புக்கு நுழைந்து ஒரு ஓரத்தில் 4 பேர் அமரும் இடத்தை தேர்வு செய்து அமர்ந்தவள் மற்றவர்கள் வருகைக்காக காத்திருக்க எதிரில் ஒரு இளம் ஜோடி அமர்ந்து பேசிக் கொண்டு இருந்தனர். அவள் ஏதோ ஜோக் என்று எதையோ உளர அவன் வாய்விட்டு சிரித்தாள். அப்புறம் என்னாச்சு? அம்மா கிட்ட காலேஜ் வீக்கெண்டு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தான் அங்கு வந்ததே பெருமிதமாய் அவனிடம் சொல்லிக் கொண்டு இருக்க ஹஹாஹா அவன் சிரிக்க, ஹாய் சுதா, சாரி, வர வழியில வழக்கம் போல டிராபிக் ஜாம், அதான் லேட் ஆயிடுச்சு, பணிவுடன் மன்னிப்பு கேட்டான் பிரகாஷ். வாங்க வாங்க, சாரி எல்லாம் என்னத்துக்கு, முக்கியமான கெஸ்ட் நீங்க தானே, இன்னும் அவங்க எல்லாம் வரல. அவள் போனிலிருந்து ஒரு முக்கியமான நபரை அறிமுகப்படுத்துவதாக கூறியிருந்தது நினைவுக்கு வர பிரகாஷுக்கு ஆவல் அதிகமானது. யாருன்னு சொல்லக்கூடாதா? கொஞ்சம் பொறுங்க, அவங்களே வந்துடுவாங்க என்றவள் அவனின் திரையுலக அனுபவங்களையும் பத்திரிகை வேலையை பற்றியும் வினவ அவனும் தன் அனுபவங்களை சொல்லிக் கொண்டு அவளை பார்வையில் வருடினான். நீண்ட நாளைக்கு பிறகு பார்ப்பதாலும் முன்னைக்கு இப்பொழுது சுதா கொஞ்சம் பூசின போல் தெரிய, இந்த பெண்கள் எப்படிதான் வளர்கிறார்களோ மனதிற்குள் அதியப்பட்டான். அருணோ தன் காரில் தன்யாவை அழைத்துக் கொண்டு அந்த காஃபி ஷாப்பின் முன்னிலையில் நிறுத்த தன்யா முன்பக்கம் கதவை திறந்து இறங்குவதை பார்த்த சுதாவின் முகம் இருண்டது.
காரை ஒருவாறு பார்க் செய்து அருண் வர, அவன் வரும் வரை தன்யா வாசலில் காத்திருந்து அருண் முன் செல்ல அவன் பின் தொடர்ந்து உள்ளே வந்தாள். சற்று முற்றும் இருவரும் சுதாவை தேட மூலையில் இருந்த டேபிளில் சுதாவும் பிரகாசும் எதிரெதிரே அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். இருவரும் அருகே செல்ல தன்யாவை ஏற்கனவே பிரகாஷ் பார்த்திருந்ததால் ஹலோ என்றான். அவளும் பதிலுக்கு ஹலோ சொல்ல, நீண்ட நாளைக்கு பிறகு சுதா மாமாவை பார்ப்பதால், வாங்க மாமா இப்படி உட்காருங்க. அருண் அவள் அருகில் அமர வைத்தாள். அருணுக்கு சுதாவை பார்ப்பதற்கே ஒரு மாதிரியாக இருந்தது. அவளுக்கும் மாமாவின் முகத்தை நேருக்கு நேர காண வெக்கம் பிடுங்கி தின்றது. பிரகாஷ், இவர்தான் நான் சொன்ன அந்த முக்கியமான நபர், என்னோட மாமா அருண் என்றாள். பிரகாஷ் ஆச்சரியம் தாங்காமல் இவன் ஏன் சுதாவிடன் வராமல் இவளுடன் வருகிறான் ஆச்சரிய ரேகை முகத்தில் காட்ட, வணக்கம் சுதா, உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. வணக்கம் சார் அருண் பதிலுக்கு சொல்ல, சுதா தன் மாமாவின் காதலை பற்றி சொல்ல பிரகாஷின் முகம் மலர்ந்தது. ஒரு வகையில் இது அவன் எதிர்பார்க்கவில்லைதான். அவன் காதலுக்கு முட்டுக்கட்டையாய் இருந்ததே இந்த மாமாதான். இனி சுதாவிடம் தன் காதலை தைரியமாக கூறலாம். ஆயிரம் வண்ணத்து பூச்சிகள் தன் கண் முன்னே பறக்க கண்டான் பிரகாஷ். மாமா சென்னையில் கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கார். அவருக்கு ஏதாவது ஒரு ஆபீஸ் சம்பந்தப்பட்ட வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. தனியாவுக்கு மாமா கால் டாக்ஸி ஓட்டுறது பிடிக்கல, அதுக்காக தான் உங்க உதவி வேணும் சொன்னா. சுதா கூட அருண் படிப்பை விவரத்தை சொல்ல, பேரட் ட்ரேயில் காப்பியும் பிஸ்கட்டையும் கொண்டு வந்து டேபிளில் வைத்தான். படித்ததை தவிர வேறாவது, ஐ மீன் தமிழ்ல நல்லா சரளமா எழுத வருமா, பிழை திருத்தம் வருமா, ப்ரூஃப் ரீடர் மாதிரி? அவர் நல்ல ஆர்டிஸ்ட், பார்த்த உடனே படம் வரைஞ்சிருவாரு, நல்ல டேலண்ட். தனியா உற்சாகமாய் உடனே சொல்ல, இது போதுமே, எங்க ஆபீஸ்ல ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் வேலை இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு அதில் ஈடுபாடு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களை உயர்த்தும். பின்னாடி உங்களது அது கார்ட்டூன் ஆர்டிஸ்டா மாறக்கூடிய வேலையா கூட மாறலாம். நான் பேசி பார்த்து சொல்றேன். நாளைக்கே என் ஆபீஸ்க்கு வந்து பாருங்க. ரொம்ப நன்றி சார், இவ்வளவு ஈஸியா முடியும்னு நான் நினைக்கவே இல்லை அருண் சொல்ல, நன்றி எல்லாம் எதுக்கு, திறமை இருந்தா போதும், எதிலும் முன்னேறலாம். அதுவும் நல்ல சந்தர்ப்பம் கிடைச்ச விடவே கூடாது. நாளைக்கே நான் உங்களை ஒரு உதவி கேட்டு எனக்கு மாட்டேன்னு சொல்ல போறீங்களா? சுதாவை பார்த்தவாறு பிரகாஷ் சொல்ல, கண்டிப்பா செய்வேன் சார். உங்களுக்கு செய்யாமையா? எதுக்கு சார்? சார் சார்னு கூப்பிட்டுட்டு பிரகாஷ்னு கூப்பிடுங்க. காஃபி ஆறிட போகுது, சாப்பிடுங்க. அனைவரும் சிறிது நேரம் கலகலப்புடன் உரையாடி மகிழ நேரம் வேறு சென்று கொண்டிருந்தது. எனக்கு ரெக்கார்டிங் ஸ்டூடியோல கொஞ்சம் வேலை இருக்கு, இன்னொரு நாளைக்கு மறுபடியும் பேசலாம். இனி சுதாவிடம் தன் காதலை தெரிவிக்கலாம் என்று அதற்குள் அருண் துணை இருப்பான் என்றும் நம்பிக்கையில் பிரகாஷ் அனைவரிடமும் விடை பெற்று கிளம்பினான். பக்கத்தில் இருந்த அந்த இளம் ஜோடி இன்னும் பேசிக்கொண்டே இருந்தனர். சுதா, நான் ஹாஸ்டல்ல உன்னை டிராப் பண்றேன். சரி மாமா. சுதாவும் தன்யாவும் பின் செல்ல அருண் காரை நோக்கி நடந்தான். தன்யாவிற்கு முன்னே அமர்வதா பின்னே அமர்வதா என்ற குழப்பம் தோன்ற சுதாவின் கண்ணோ முன் சீட்டில் இருக்க எதற்கு வம்பு என்று தன்யா பின் கதவை திறந்து அமர்ந்து கொள்ள சுதா வழக்கம் போல் முன்பக்கம் கதவை திறந்து அருண் அருகில் அமர கார் புறப்பட்டது. அடுத்த ஒரு வாரத்திற்குள் பிரகாஷ் கூறியபடி அந்த பத்திரிகை அலுவலகத்தில் அருணுக்கு வேலை வாங்கி கொடுக்க தன்யாவும் சுதாவும் மாறி மாறி பிரகாஷுக்கு நன்றி தெரிவித்தனர். அடுத்தடுத்த வாரங்கள் வழக்கம் போல கல்லூரி செல்வது சமயம் கிடைக்கும் பொழுது அருணோடு உரையாடுவதுமாய் தன்யாவிற்கு நாட்கள் செல்ல, அருணோ புது வேலையை உற்சாகத்தோடு தன் திறமையை நிரூபிக்க ஆரம்பித்திருந்த சமயம் ஒரு நாள் இரவு நடுஜாமத்தில் அந்த கர்ண கொடூரமான பயமுறுத்தும் ஆடவனின் போன் பேச்சு உண்மையில் தன்யாவை பயமுறுத்தியது. இந்த முறை முன்போல அருண் செய்யவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டவள் நிஜமாகவே பயந்தாள். இரவு முழுவதும் தூங்காமலேயே தவிக்க அந்த பேச்சு அவளை பாடாய் படுத்தி அவர்கள் திருமணத்திற்கே உலை வைப்பதாய் அமைந்ததோடு அவளின் அழகையே அழிப்பதாய் அந்த குரல் சொல்ல உரைத்து போனாள். தன்யா உடல் நடுங்கி ஜுரம் வந்து அடுத்த 2 தினங்கள் கல்லூரி செல்வதையே நிறுத்தி வைக்கும் அளவுக்கு சென்று விட்டதோடு அல்லாமல் அவர்கள் திருமணத்தை உடனே நடத்த முடிவு எடுக்கவும் வைத்துவிட்டது. அந்த 2 நாட்கள் தன்யா பெற்ற அவஸ்தை போல அவள் இதுவரைக்கும் அனுபவித்ததே இல்லை. சோதனை என்பது கடவுள் நடத்தும் திருவிளையாடல் என்று நினைத்திருக்க, அப்படிப்பட்டவளுக்கு வேதனை மேல் வேதனையுடன் கடவுள் தருகிறாரே என்று கடவுளின் மீது கோபம் வரதான் செய்தது. மறுபக்கம் அருணுக்கோ அவளை சந்திக்கும் வாய்ப்பும் இல்லாமல் தொலைபேசியின் வழியே சோகத்தையும் வேதனையும் பகிர்ந்த வண்ணம் அந்த 2 நாட்கள் கழிய, இனிமேல் அருண் பார்க்கிற நான் கண்ணால பார்த்தேன், உன் மீது ஆசிட் மூட்டை வீசி உன் முகத்தையே அலங்கோலப்படுத்துவேன். அந்த பயமுறுத்திய மிரட்டல் பேச்சை அவள் நினைக்கும் வந்து வந்து அவள் வயிற்றை அமிலமாய் கரைத்தது.